இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
காற்றின் திசை மாறுபாடு காரணமாக தமிழகம் புதுச்சேரியில் இன்று முதல் சில நாட்களுக்கு மழை பெய்யும் என்று வானிலை மையம் அறிவித்திருந்தது. நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, நெல்லை, ஈரோடு, சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர் ஆகிய 14 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சொல்லியிருந்தது. இந்த நிலையில் இன்று அதிகாலையிலேயே பல இடங்களில் மழை பெய்ய துவங்கியது. குறிப்பாக chennai யில் குளுகுளு சீதோஷ்ண நிலை நிலவியது. அடையாறு, மயிலாப்பூர், வடபழனி, தேனாம்பேட்டை, அண்ணா சாலை, தாம்பரம், வண்ணாரப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் அதிகாலையிலேயே மழை பெய்தது. சென்ட்ரல், எழும்பூர், புரசைவாக்கம், கிண்டி, கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம், சைதாப்பேட்டை, நந்தனம், ஆலந்தூர், மீனம்பாக்கம், குரோம்பேட்டை, பல்லாவரம், அசோக் நகர், ஆயிரம் விளக்கு பகுதிகளிலும் லேசான மழை பெய்தது. வேலூர் மாவட்டத்தில் இரவு முதல் அவ்வப்போது கனமழை வெளுத்து வாங்கியது. காட்பாடி, குடியாத்தம், பேரணாம்பட்டு, பள்ளிக்கொண்டா, கேவிக்குப்பம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நல்ல மழை கிடைத்தது. ரோடு மற்றும் தாழ்வான இடங்களில் வெள்ளம் தேங்கியது. வளத்தூர் கிராமத்தில் வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்தது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இரவு முதல் அவ்வப்போது மழை பெய்து வருகிறது. ஆங்காங்கே மழை நீர் தேங்கி நிற்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் அதிகாலையில் திடீரென மழை பெய்ய துவங்கியது. வாலாஜா பகுதியில் 3 மணி நேரம் மிதமான மழை கொட்டியது. விழுப்புரத்தில் அதிகாலை 5 மணிக்கு பிறகு சூறாவளி காற்று வீசியது. இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. விழுப்புரம், திருவெண்ணெய்நல்லூர், காணை, செஞ்சி உள்பட பல இடங்களில் கனமழை கொட்டியது. சில இடங்களில் 2 மணி நேரத்துக்கும் மேலாக மழை பெய்தது.
நாகப்பட்டினம் புறவழிச்சாலை மேம்பாலத்தில் மழைநீர் வெளியேறும் குழாய்களில் அருவி போல் தண்ணீர் கொட்டியது. கடலூரில் இடி மின்னலுடன் அதிகாலை முதல் மழை பெய்தது. பலத்த சூறைக்காற்றும் வீசியது. குறிப்பாக சிதம்பரம் பகுதியில் கனமழை வெளுத்து வாங்கியது. கனமழை நின்ற பிறகும் ஒரு மணி நேரம் சாரல் மழை பெய்தது. மயிலாடுதுறை மாவட்டத்திலும் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. மயிலாடுதுறை, சீர்காழி, மங்கநல்லூர், குத்தாலம், செம்பனார்கோவில், தரங்கம்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் இடி மின்னலுடன் மழை பெய்தது. புதுச்சேரியில் வெளுத்து வாங்கிய கோடை வெயிலுக்கு இன்று மழை விடை கொடுத்தது. காலை முதல் குளிர்ந்த காற்று வீசியது. பின்னர் ஆங்காங்கே சாரல் மழை பெய்தது.